இந்த நாளில் நம்ம தியானிக்கக்கூடிய சத்தியம் சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று ரெண்டு. எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. அதில் நம்ம தியானிக்கக்கூடிய ஒரு ஜீவனுள்ள வார்த்தை, நம்ம அறிக்கை செய்யக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம இந்த வாரம் முழுவதும் அறிக்கை செய்யலாம் பாருங்க. நம்மளோட வாயிலிருந்து இந்த அறிக்கையில் வரும்போது நம்ம வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அது ஏதுவாய் காணப்படும். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சொல்லாமா? சொல்லாமா? கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. மனுஷனிடத்திலிருந்து அல்ல, அல்லது நீங்க எதிர்பார்த்த ஒரு சில எல்லையிலிருந்து அல்ல, யாரிடத்திலிருந்து வருமா? கர்த்தர் இடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் எப்படிப்பட்டவரா? எப்படிப்பட்ட சில நபரை நம்ம நம்புறோம் பாருங்க. சில நபர்கிட்ட இவங்ககிட்ட கேட்டிருக்கிறேன், இவங்க தரேன் இருக்காங்க, இந்த பேங்க்ல அப்ரோச் பண்ணியிருக்கேன், அந்த மேனேஜர் சொல்லியிருக்காரு நிச்சயமா தரேன் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சிலரை நம்ம நம்புகிறோம். சில நேரத்தில் பார்க்கும்போது அதே அன்எக்ஸ்பெக்டடாக முடிஞ்சிருது. சாரி, எவ்வளோ ட்ரை பண்ணோம், உங்களுக்கு இந்த நன்மையை எங்களால் செய்ய முடியல, ஏமாந்து போயிடும் பாருங்க. ஏன்னா மனுஷனுக்கு ஒரு எல்லை உண்டு. ஆனால் இங்கே பார்க்கும்போது தாவீது சொல்லும்போது யாரிடத்துலேருந்து எனக்கு ஒத்தாசை வருமா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? யாரிடத்துலேருந்து எனக்கு ஒத்தாசை வருமா? அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நேற்று தினத்தில் நம்ம பார்த்தோம், மனுஷனுக்கு நாலு திசை இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எத்தனை திசை இருக்கு? ஐந்தாவது ஒரு திசையும் உனக்கு காத்திருக்கு. நான்கு திசையிலிருந்து நன்மை வராட்டியும் ஐந்தாவது திசையாகிய வானத்திலிருந்து நமக்கு நன்மை வருவதை எந்த மனுஷனும் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. அவங்க தடுத்துட்டாங்க, இவங்க தடுத்துட்டாங்க, நல்ல வாய்ப்பு எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. வானத்திலிருந்து உனக்கு நன்மை வந்தா எந்த மனுஷன் என்ன செய்ய முடியாது? தடுக்க முடியாது. யாருக்கு வானத்திலிருந்து நன்மை வரும்? வானத்தின் ஆசீர்வாதத்தை யார் பெற்றுக்கொள்வா? அதே அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. நூத்தி இருபத்தி ஒண்ணு ஒண்ணு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். ஒரு கர்த்தருடைய பிள்ளையோட வாழ்க்கையில, ஒரு கர்த்தருடைய பிள்ளையோட வாழ்க்கையில சிறிய காரியமோ பெரிய காரியமோ தேவனை நோக்கி ஏறெடுக்க உங்கள் கண்கள் பழகி கொள்ளட்டும். ஹல்லேலூயா. இதுதான் ஜெபம். ஜெபம்னா என்னங்க? வேற ஒன்றும் இல்லை. உன் தொழிலுக்கு போறியா, ஒரு நாளைக்கு ஒரு காரியத்தை செய்ய போறியா, முழங்கால் படிட்டு ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், ஆண்டவரே எனக்கு இது வாய்க்க பண்ணுங்க. நீங்க ஜெபிக்கும் போது உங்க தொழிலோ உங்க வேலையோ உங்க வீட்டை விட்டு நீங்க புறப்படும் போது கர்த்தருடைய சன்னிதானத்துல முழங்கால் படியும் போது என்ன நட என்ன செய்றீங்க தெரியுமா? உங்கள் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுக்கிறீங்க. எதுக்கு நேராக ஏறெடுக்கிறீங்க?
எல்லாம் பாசிபிலிட்டி, எல்லாம் கரெக்டா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு, போனா காரியம் நடந்துரும். நீங்க அந்த தைரியத்துல போய் பாருங்க. அந்த நாள்ல அங்க ஒரு ஷடவுனா இருக்கும். அந்த நாள்ல சார் நெட்வொர்க் இல்ல, சர்வர் ப்ராப்ளம் சார், போயிட்டு நாளைக்கு வாங்க. ஏமாந்து போயிடுவோம் பாருங்க. ஏன்னா சொன்னாங்க எல்லாம் இன்னைக்கு சரியா இருக்கு, இன்னைக்கு காரியம் முடிஞ்சிடலாம். அப்படி காரியத்தையோ நபர்களையோ வார்த்தையிலையோ நம்பாதீங்க. எந்த காரியத்துக்காக நீங்க செய்ய போறீங்களோ, எந்த தொழிலா காணப்பட்டுட்டும், காலையில கர்த்தருடைய சமூகத்துல உன் முழங்கால முடக்கிப்பாரு. உன் முழங்கால முடக்கும் போது நீ செய்யக்கூடிய காரியம் என்ன? உன் கண்களை வானத்துக்கு நேரா ஏறெடுக்கிற. வானத்துக்கு நேரா கண்ணை ஏறெடுத்தேனா வேதம் தெளிவான ஒரு வாக்குத்தத்தத்தை தருது, கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அந்த வித்தியாசத்தை இங்க பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுடைய காரியத்தை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு எழும்பி உன்னுடைய காரியத்தை நீ தொடங்கி பாரு. நீ அலைந்த நாட்களுக்கும் தேவன் உன்னை போஷிக்கிற நாட்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாகும்படி செய்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாம் லகுவா காணப்படுது அப்படின்னா வேதம் சொல்லுது, எங்கிருந்து உனக்கு ஒத்தாசை வந்திருக்கு? வானத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வந்திருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டு.
பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
ஆ ம் ஏறெடுக்கிறேன்.
இதோ, வேலைக்காரரின்
ஆ ஆண்டவர் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. நம்ம எப்படி எப்படி வானத்திலேருந்து நமக்கு நன்மையை பெறும்படி என்ன செய்யணுமா? ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் ஆண்டவர் சொல்றாரு. வேலைக்காரரின் கண்கள்
கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி நோக்கி இருக்கும்
கையை நோக்கி இருக்குமா போல,
வேலைக்காரரின் காரின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது.
ஆ போல ம் செய்யும் வரை அவரை நோக்கி இருக்கும். தேவன் நமக்கு இரக்கம் செய்வாரா மாட்டாரா? இதுக்கு பதில் இருபத்தி ஒன்று ரெண்டுல இருக்கு. ஆரம்பத்தில் என்ன பார்த்தோம்? இருபத்தொன்னு ரெண்டு இப்பதானே வாசிச்சோம். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு இங்க ஒரு ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. வேலைக்காரோட கண்கள் யாரோட கையை நோக்கி இருக்குமா? ஏன்னா அவனுக்கு தெரியும். அநேகர் சொல்லுவாங்க, இப்போ இல்லை, சாயங்காலம் சனிக்கிழமை தரேன், சனிக்கிழமை தரேன். ஏன் சனிக்கிழமை தரேன்? ஏன்னா சனிக்கிழமை வாரச்சம்பளம் கிடைக்கும். கூலி வேலைக்கு போகிறவன் என்ன சொல்லுவான்னா, காலையில் ஒரு தேவை இருந்துச்சுன்னா மனைவிட்டு சொல்லுவான், இப்போ என்கிட்ட இல்லை, ஆனால் சாயங்காலம் வரும்போது நிச்சயமாக இந்த பொருள் வாங்கிட்டு வந்துடுவேன். சாயங்காலம் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன் நான் எங்கே போகிறேன்? வேலைக்கு போகிறேன். எஜமான் எனக்கு என்னத்தை தருவார்? கூலியை தருவார். நான் வார சம்பளத்துக்கு போகிறேன். சனிக்கிழமை எனக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம் கிடைக்கும். மாதம் சேலரி உள்ளவங்க ஓ ஒன்றாம் தேதி இதை பார்த்துடலாம். எல் நிறைய கமிட்மெண்ட்டை சொல்லுவாங்க. ஒரு ஒன்றாம் தேதி கொடுத்துறேன், அல்லது ரெண்டாம் தேதி ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுறேன். ஆ அந்த ஒன்று ரெண்டு அந்த ஃபர்ஸ்ட் வீக் எல்லாம் சில காரியத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். ஏன்னா இந்த மாதம் முழுவதும் வேலை செஞ்சுருக்கேன், என் கம்பெனிலேருந்து எனக்கு சேலரி வரும். அதில் நம்ம கான்ஃபிடென்ட்டாக உறுதியாக இருப்போம். பாருங்க, பரிசுத்த வேதம் சொல்லுது, ஒரு வேலைக்காரன் தன்னுடைய எஜமானுடைய கரத்தை எப்படி நோக்கி இருக்கிறானோ அப்படி உன் தேவனுடைய கரத்தை நோக்கிப்பார், தேவனிடத்திலேருந்து உனக்கு ஒத்தாசை வரும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை எஜமான் கூட இன்னைக்கு டைட்டா இருக்கு, நாளைக்கு தரேன், நாளானைக்கு தரேன்னு சொல்லலாம் பாருங்க. ஆனா கர்த்தர் ஒருபோதும் சொல்ல மாட்டார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். ஹல்லேலூயா. ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் பதினாலு இருபத்தி மூணுல மூன்றாவதாக ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் பதினாலு இருபத்தி மூணு.
அதற்கு ஆபிரகாம், உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
ஆ மீண்டும் வாசிமா.
வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான கர்த்தருக்கு நேராக என் கரத்தை உயர்த்துகிறேன். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் கையை உயர்த்திட்டான் அப்படின்னா அவன் சரண்டர் ஆயிட்டான். என்னால் முடியல. யுத்தத்தில் எல்லாம் பார்க்கும்போது என்ன செய்கிறான்? முடியல அப்படின்னு நினைச்ச ரெண்டு கையும் உயர்த்து, என்னால் முடியல, நான் சரண்டர் ஆயிடுறேன் சொல்கிறதா. இங்கே ஆபிரகாமுக்கு ரெண்டு ஆப்ஷன் வருது பாருங்க. ஒன்று, உலக மனுஷர்கள் ஒரு நன்மையை அவங்களுக்கு கொடுக்க விரும்புகிறாங்க, சோதோம் கொமோரா தவறான ஒரு நோக்கத்தோட. ஆனால் ஆபிரகாம் சொல்கிறான், உங்களிடத்துலேருந்து எனக்கு நன்மை வர வேண்டாம், நான் எங்கே என் கையை உயர்த்துறேன்? வானத்தையும் பூமியும் படைச்ச கர்த்தரிடத்துலேருந்து கர்த்தரிடத்துக்கு என் கையை உயர்த்துகிறேன். ரெண்டு பேரும் நமக்கு நன்மையை தருவாங்க பாருங்க. ஆனால் நம்ம யார் இடத்துல நன்மையை வாங்குறோம் அதில் கவனமாக இருக்கணும். நம்முடைய கரத்தில் இருக்கக்கூடிய நன்மை யார் கொடுத்தது என்பது முக்கியம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்தில் அஞ்சு இருபது எடுக்க வேண்டாம். அஞ்சு இருபதுல பார்க்கும்போது கேயாசி சொல்கிறான், இந்த நாகமான் பின்னாடி போய் அவன் கையிலிருந்து நான் உன்னை வாங்கி கொள்ளுவேன். அவனுக்கு அவனு அவனோட நோக்கம் என்ன? நாகமான் கையிலிருந்து ஒரு நன்மையை நான் பெற்றுக்கொள்ளுவேன் பெற்றுக்கொள்ளுவேன் பெற்றுக்கொள்ளுவேன். துரிதமாக ஓடுற பாருங்க. நாகமான் கையிலிருந்து வாங்கின நன்மை அவனுக்கு ஆசீர்வாதமா போல. சில நேரத்தில் பார்க்கும்போது ஆகாமியத்தின் திரவியங்கள் நமக்கு என்ன செய்யாது? ஒன்றுக்கும் உதவாது. அநியாயத்தின் திரவியங்கள், தவறான முறையில் வந்து சம்பா சம்பாத்தியங்கள், தவறான முறையில் ஏமாற்றி பிற வஞ்சித்து நயவஞ்சகமாக பொய் பேசி மற்ற விதத்துல ஒரு நன்மையை நீ சுதந்திரிச்சு கொள்றியா, அது உன் கையில பிரயோஜனப்படாது. ஆனா ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, வானத்தையும் பூமியும் கடை படைத்த கர்த்தரிடத்துல உன் கையை உயர்த்தி பாரு. கர்த்தர் உன் கரத்துல கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் போதுமானதாய் காணப்படும். ஹல்லேலூயா. என் கையில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? எனக்கு சாபத்தை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமா அல்லது எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமா? அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆசீர்வாதத்தை மட்டும் பார்க்க கூடாது, அது யார் கையிலிருந்து வந்தது. ஹல்லேலூயா. ஆபிரகாம் நோன்னு சொல்லிட்டான், இல்லப்பா இந்த ஆசீர்வாதம் வேண்டாம், எனக்கு யார்கிட்ட வரும்? வானத்தையும் பூமியும் படைத்த உன்னதமான கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு வரும். கடைசியாக ரெண்டு நாளாகமம் எழுதின புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு.
அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார்.
ஆ இருபத்தி ஒன்று ஆ இருபது சாரி இருபது இருபத்தி ரெண்டு.
இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும்
ஆ ம்
குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரமித்தார்கள். வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள்.
இல்லை இல்லை, மறுபடி வாசிமா.
இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோத்சாவின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரதா
ம் ம் அந்த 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 வார்த்தை மாதிரி யார் வேற யாராச்சும் வாசிங்க.
பிரார்த்தித்து
ஆ பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள்.
வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள்.
எது நிமித்தமாக? ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, நிந்தை, அவமானங்கள், சத்துருக்கு முன்னாடி நிற்க முடியல. அவங்க என்ன செஞ்சாங்களா? வானத்தை நோக்கி பிரார்த்தித்தார்களா. ஹல்லேலூயா. வாழ்க்கையில் உன்னால் செய்ய முடியாத, உனக்கு ஒரு சில நன்மைகள் பண்ண முடியாத ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனா யாரை நோக்கி அபயமிடணும்? யாரை நோக்கி பிரார்த்திக்கணும்? வானத்தை நோக்கி பிரார்த்தித்தா போதும். இருபத்தி ரெண்டு வாசிங்க. இருபத்தி ரெண்டு.
இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிபின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்கலாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார்.
ஆ ஆ ஆ ம் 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 வானத்தை நோக்கி பிரார்த்தித்தா கர்த்தர் என்ன செய்வாரா? உன்னை ஆதரித்து நடத்துவார். ஹல்லேலூயா. வானத்தை நோக்கி அபயம் விடுறாங்க. ஆண்டவரே நிக்க பலம் இல்லை ஆண்டவரே, சத்துருக்கு முன்னாடி, இந்த கடனுக்கு முன்னாடி, இந்த போராட்டத்துக்கு முன்னாடி, இந்த பிரச்சனைக்கு முன்னாடி, இந்த மனுஷனுக்கு முன்னாடி நிக்க பலன் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி நீ வானத்தை நோக்கி பிரார்த்தித்தா தேவன் உன்னை ஆதரித்து நடத்துவார். ஹல்லேலூயா. ஆதரித்து நடத்துவார். ஆதரித்து, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன். நம்மை ஆதரித்து நடத்தக்கூடிய ஒரு நல்ல தேவன் உண்டு. எப்பொழுது வானத்தை நோக்கி பிரார்த்தித்தா, வா தேவனுடைய கரத்தை நோக்கி பார்த்தா, தேவனுடைய தேவனுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுத்தா, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலு கடைசி வசனம் மட்டும் வாசிச்சு முடிக்கலாமா? எழுதிக்கலாமா? சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலு கடைசி வசனம் பாருங்க.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது.
சமா சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய ஆமை. நம்முடைய சகாயம் எங்க இருந்துக்குங்க? நம்முடைய சகாயம், நமக்கு ஒத்தாசை எங்கிருந்து வருமா? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள்ளோடி சுகமாயிருப்பான். எழுந்து நிற்கலாமா? வேறு எங்கிருந்தும் அல்ல, வேறு எவரிடமும் அல்ல, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் அல்ல, வேறு எவரிடமும் அல்ல, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
வேறெவரிடமும் அல்ல, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
வானபூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
கண்களை ஏறெடுப்பேனா.
ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.